மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை சங்கம் வலியுறுத்தல். வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்டவற்றிற்கு முக்கியத்துவம் தருவோருக்கு தேர்தலில் ஆதரவு என அறிவிப்பு. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை சங்கம் சார்பாக இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் மகளிர் பாசறை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் நடராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பின்னர் பத்திரிகையாளர்களை நடராஜன் சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு முழுவதும் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் சமூகத்தார் 40 லட்சம் பேர் வசித்து வருகிறார்கள். அவர்களின் குழந்தைகள் நன்றாக படித்தாலும் உரிய அங்கீகாரம் கிடைப்பதில்லை. கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றில் பின்தங்கியே இருக்கிறார்கள். குறிப்பாக அரசாங்க கட்டமைப்புக்குள் பெரும்பாலான வேலைவாய்ப்பு பெறாமலேயே இருக்கின்றனர். பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய இச்சமூகத்தார் தற்பொழுது பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கின்றனர். ஆனால் பெருமளவில் பின்தங்கிய 24 மனை தெலுங்கு செட்டியார் சமூகத்தினரை மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்னும் கோரிக்கை தொடர்பாக பல ஆண்டுகளாக குரல் கொடுத்து வருகிறோம். ஆனால் இதுவரை இந்த கோரிக்கைக்கு செவி சாய்த்த பாடில்லை. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் கலெக்டர்களிடம் மனு கொடுப்பது, ஊர்வலமாக செல்வது, உண்ணாவிரதம் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்க நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அதன் வாயிலாக எங்கள் கோரிக்கை நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதேபோன்று அரசியலிலும் உரிய அங்கீகாரம் இன்றி நாங்கள் இருக்கும் நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் தங்களின் நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றோம். விரைவில் நடைபெறவிருக்கும் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றி எங்கள் கோரிக்கைகள் மற்றும் அரசியல் நகர்வுகளை தெரியப்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றிற்கு முக்கியத்துவம் தருவோருக்கு எங்களின் ஆதரவு இருக்கும் என்பதை தற்போது தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்.
எங்களது 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் சமுதாயம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 40 லட்சம் மக்களை கொண்ட சமுதாயம். ஆனால் இதுவரை எங்களுக்கு அரசால் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல பயனும் எங்கள் இனத்தாருக்கு கிடைக்கவில்லை. முக்கியமாக கல்வியிலே நாங்கள் ரொம்பவும் பின்தங்கி இருக்கிறோம், மலைவாசிகள் போல் இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான இடஒதுக்கீடும் இதுவரை கிடைக்கவில்லை. எம்பிசி ஒரு பிரிவினருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னும் எங்க பிரிவினருக்கு, தெலுங்கு செட்டியார் பிரிவினருக்கு இதுவரை காணல் நீராக இருக்கிறது, கிடைக்கவே இல்லை. அதையெல்லாம் வலியுறுத்தி வருங்காலங்களிலே தொடர்ச்சியாக அமைதியான முறையிலே நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழகமெங்கும் எங்கள் மக்கள் இருக்கின்ற பகுதிகளிலே தொடர் வேலையாக மனுக்களை கொடுப்பது, உண்ணாவிரதங்கள் இருப்பது, அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வது போன்ற காரியங்களை செய்வதற்காக இன்றைக்கு இளைஞர்கள், மகளிர்கள் இந்த தொண்டாமுத்தூரிலே கூடி எல்லாருக்கும் அவர்களுக்கு புத்தாடைகள் கொடுத்து அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்ற இந்த கூட்ட அரங்கிலே கூடியிருக்கிறோம். நாங்கள் அரசுடைய கவனத்தை கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவிற்கு நாங்கள் விரைவிலே மாநாடு நடத்த போகிறோம். எங்கள் மக்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள் என்று அரசு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்காக எல்லா மாவட்டங்களிலும் 30 மாவட்டங்களுக்கு மேல் 40 மாவட்டங்களுக்கு மேல் அந்தந்த மாவட்டங்களுக்கு தொடராக நாங்கள் ஊர்வலமாக அமைதியான முறையில் சென்று அரசின் கவனத்தை செலுத்துவோம். அதே மாதிரி மாநாடு நடத்துவோம். எங்களுக்கு யார் எம்பிசி என்ற ஒரு அடிப்படையான கல்விக்கு முக்கியத்துவம் தருகிறார்களோ அவர்களுக்கு எங்கள் மக்கள் ஆதரவு தருவார்கள்.
மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள்.
இல்ல, கல்வியில நாங்கள் இன்னும் உயர் பதவிக்கு வரல. அரசு சார்ந்த ஜுடிஷியல்லையோ அல்லது அரசு சார்ந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லயோ இல்ல அரசு சார்ந்த வேலை வாய்ப்புலையோ நாங்கள் ஒரு பெரிய அதிக எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் எடுத்தா கூட இந்த எம்பிசிங்கிற கோட்டாவில் பின்தங்கிறாங்க கோட்டா அடிப்படையில. அதனால அந்த அரசு சார்ந்த கவனத்தை நாங்கள் அவர் பக்கம் இழுத்து எம்பிசி எங்களுக்கு கிடைத்தால் எங்க பிள்ளைகள் கல்வி சார்ந்த ஒரு கல்வியிலே மிகப்பெரிய பதவியில வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காகத்தான் அந்த கவனத்தை கொண்டு செல்கிறோம். இந்த கூட்டத்தில் இப்ப நாங்க தீர்மானம் போடல. எல்லா ஊர்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் கூட்டம் நடத்த போறோம். அந்த கூட்டத்தின் வாயிலாக மாநாட்டில் தான் தீர்மானம் கொண்டு வரோம் நாங்கள்.